ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, meeshoல வாங்கியிருக்க ப்ராடக்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து கொஞ்ச நாளாகவே நம்ம சேனலில் வந்து லாங் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா, நான் வந்து பெண்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகுற பொருளே மெயின் வந்து நம்மளுக்கு பீரோலில் வந்து சேரீ வைக்கிறதுக்கே இடமே பற்ற மாட்டேங்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்க துணி, நம்ம ஹஸ்பண்ட் துணி எல்லாமே நிறையா இருக்குதுங்களா. ஸோ இருந்தாலும் அந்த பீரோல் வந்து நம்மளுக்கு பத்துறதே இல்லை. அதுக்கோசரமே நான் சேரீக்கு மட்டுமே என்கிட்ட பட்டு சேரீயாக ரொம்ப இருக்கிறதுனால நான் சேரீ கவர் ஆர்ட்ரு பண்ணலான்னு சொல்லிட்டு சேரீ கவர் ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். உண்மையிலேயுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த ப்ராடக்ட் வந்து. இது வாங்கியிருக்க நான் ஒவ்வொரு பொருளுமே வந்து டூ ஹண்ட்ரடுக்குள்ளே தான், ரொம்ப ரேட்லாம் சொல்ல முடியாது. ரொம்ப நல்லா இருக்குது ப்ராடக்ட் வந்து. இப்போ வந்து நான் பட்டு சேரீ வைக்கிறதுக்குன்னே நம்ம வந்து ரேராக தானே யூஸ் பண்ணுறோம். பட்டு சேரீ வந்து நம்ம வந்து ரெகுலர் யூஸ்லாம் பண்ணுறதில்ல. ரெகுலராக மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம சுடிதார், நைட்டி இந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சேரீ வைக்கிறதுக்கு தான் நம்ம சேரீ கவர் வந்து ஆர்ட்ரு பண்ணினேன். உண்மையிலேயுமே ப்ராடக்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் வேணால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு பக்கமுமே நம்ம சேரீ வந்து வச்சுக்கிற முடியுது. இந்த பக்கம் நாலு, இந்த பக்கம் நாலு வச்சோம்னாலே எட்டு சேரீ பிடிக்குது ஒரு கவரில். பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த பக்கம் நான் இப்போ வந்து நான் சி சாம்பிளுக்கு மட்டும் காமிக்கிறதுக்கு ஒரு சும்மா ஒரு ஆறு சேரீ மட்டும்தான் எடுத்து வச்சுருந்தேன். அப்படி வச்சு பார்த்தோம்னா நம்ம இன்றைக்கி தான் நான் வந்து ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ வந்து நம்ம வச்சு பார்த்துடலாம் அப்படின்ட்டு வச்சு பார்த்தா இந்த பக்கம் நாலு, இந்த பக்கம் நாலுமே வைக்கலாம் போல். உண்மைக்குமே ப்ராடக்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களே பாருங்கள். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. நான் வாங்குவோன்னு நினச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இருந்தாலும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த சேரீ கவர் மொத்தம் பார்த்திங்கன்னா ஆறு கவர் இருக்குது. இது வந்து நல்லாவே இருக்குது. நீங்கள் வேணால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரொம்ப நல்லாவே இருக்குது. அப்புறம் சே அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வால் ஹேங்கிங் தான் ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். அது வந்து வீடியோவில் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சரி, நான் ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து நான் சொல்கிறது எப்படின்னா, ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. அது வந்து கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் இது வந்து ஹண்ட்ரட் ருபி தான். ஹண்ட்ரடுக்கு இது கொஞ்சம் ஓகே தான், பரவாயில்ல தான். சரின்ட்டு ராதாகிருஷ்ணா இருந்தாங்களா, சரி வால் ஹேங்கிங் வேணால் வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே ஒன்று ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு. நீங்கள் வேணால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் பூராமே பிசு பிசு பிசுன்னு இருக்கும். நம்ம கேனில் வச்சுருக்கிற ஆயில் வந்து கீழே வடிஞ்சு செஞ்சு இந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். அதுக்காகவே நான் வந்து ஒரு ஸ்டாண்ட் ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டாண்டுமே பார்த்தேன். அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, ஸ்டாண்டு வாங்கிட்டோம்னா நம்ம வந்து ஒரு ஸ்டா சின்ன ஸ்டாண்டு ஒன்று கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம சின்னதில் வந்து ஆயில் ஸ்ப்ரேயர், ஆயில் can இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா பெருசு. இதில் வந்துட்டு நம்ம உப்பு ஜாடி அந்த மாதிரி இதெல்லாம் இதில் வச்சுக்கலாம். இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கு வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்குமே நாலு ஸ்டிக்கர் கொடுத்துருக்குறாங்க நம்மளுக்கு. இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு. சரின்ட்டு அதில் நாலு ஸ்டிக்கர் வேறு கொடுத்துருக்குறாங்க. அதையுமே நம்ம வந்து நம்ம கிச்சனில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட்டுமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் வேணால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தோசை ஊற்றுறதுக்கு செய்கிறதுக்கெலாம் நம்ம வந்து ஸ்பூன் வச்சு செஞ்சு தான் நம்ம எண்ணெய் ஊற்றுறோம். அது வந்து ரொம்பவே கஷ்டமாகவே தெரிஞ்சிச்சு எனக்கு வந்து. அப்போ தான் சரி இதுக்கு ஒன்று நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆயில் ஸ்ப்ரேயர் வாங்கியிருந்தேன். அதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது ஆயில் ஸ்ப்ரேயரு. இது வந்து அரை லிட்டர் பாட்டிலு. பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். உள்ளே வந்து ஒரு ஸ்பீச் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதையுமே சரி நான் அது என்னமோ ஏதோன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா அந்த இது வந்து அதில் மாட்டினா தான் நம்மளுக்கு வந்து ஆயில் வந்து மேலே ஸ்ப்ரிண்ட் பண்ணி கொடுக்குது. அதுதான் சரின்னு சொல்லிட்டு அதையுமே வாங்கியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருக்குது. இது வந்து பாட்டில் தான், கொஞ்சம் பார்த்து சேஃபாகவே வச்சுக்கோங்க நீங்களாம் வாங்குனீங்கனாலும். அப்புறம் நம்ம தோசை ஊற்றுறதுக்கு செய்கிறதுக்கு ஆயிலாகவும் நம்ம ஸ்ப்ரேயராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது நம்ம ஆயில் பாட்டிலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு விதமாக கொடுத்துருக்குறாங்க. அதையுமே நான் உங்களுக்கு இப்போ செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இருக்குது அந்த இது வந்து நம்ம பட்டன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அது வந்து நம்ம டச் பண்ணோம்னா ஆயில் பாட்டிலுக்கு நம்ம காய் இது தாளிக்கிறதுக்கு செய்கிறதுக்கு நம்ம வந்து ஆயில் ஊற்றி பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். தோசை ஊற்றுறப்போ ஸ்ப்ரேயராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்பவே அவைலபிளாகவும் இருக்குது meeshoல. நீங்கள் வேணால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயுமே நான் வாங்கியிருக்க அந்த நாலு ப்ராடக்ட்டுமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் வேணால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது ரொம்பவே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் வேணால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.